And last but not the least, we would like to work. But not the least, we are about Senior Technical Advisor.
பேர் ஷாம். வணக்கம், என் பேர் ஷாம். நான் வந்து ஹேபிடேட் ஃபார் ஹியூமனிட்டி இன்டர்நேஷ்னல் எங்கள் கம்பெனி, இதனோட மேனேஜர். எங்கள் ஆஃபீஸ் வந்து ஐஐடி ரிசர்ச் பார்க் சென்னையில் இருக்கு. இந்த event M-Sand Innovation Challenge award ceremony நடத்துறதுக்கான எங்களோட பார்ட்னர்ஸ் யாருன்னா start up Tamil Nadu, Kerala start up mission, அப்புறம் ஐஐடியோட ஜூரி மெம்பர்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ என்னோட நோக்கம் என்னன்னா, எம்சாண்ட் ஒரு கட்டுமான பொருள். அந்த பொருள் வந்து டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ் ஆகணுன்றது தான் எங்களோட பேசிக் அப்ஜெக்டிவ். அதை நாங்கள் எப்படி பண்ணோம்னா, இந்த சேலஞ்சை த்ரோ பண்ணோம். எங்களுக்கு உறுதுணையாக இருந்தது brand avatar and start up team. So இதில் என்ன பண்ணோம்னா, கிட்டத்தட்ட ஒரு 700 ஃபர்ம்ஸ் வந்து அவங்களோட ஐடியாஸ் அனுப்பிச்சாங்க. அதுலேருந்து 190 கம்பெனிஸை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி இந்த ஐடியாஸ்லாம் எதில் ஒர்க் அவுட் ஆகும், ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க பிஸ்னஸ் பிளான் எப்படி இருக்கு, அவங்களோட மார்க்கெட்டிங் அப்ஜெக்டிவ் எப்படி இருக்கு, அது வந்து இப்போ சில பேர் பிஸ்னஸ் பிளான் கொடுப்பாங்க, ஆனால் அது ஃபைனலாக எப்படி ரீச் ஆகும் எண்ட் கோலுக்கு, இதெல்லாம் எவாலுவேட் பண்ணி கடைசியில் 20 ஃபைனலிஸ்ட்டை நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். அந்த 20 ஃபைனலிஸ்ட் எப்படின்னா நிறைய பேராமீட்டர்ஸ் இருக்கும். ஸ்டார்ட் அப் ஐடியா எப்படி இருக்கு, அதோட அப்ஜெக்டிவ் என்னது, அதோட எண்ட் கோல் என்னது, how is it going to reach the market, market வயபிலிட்டியும் பார்க்கணும். அதுல இருந்து 3 வின்னர்ஸ் இன்னைக்கு தேர்ந்தெடுத்திருக்கோம். இந்த அவார்ட் செரமனில 3 வின்னர்ஸ். ஃபர்ஸ்ட் வந்து 4 lakhs, second is 2 lakhs, and last is 1 lakh is the cash prize. Company பேர் உங்களுக்கு இன்னும் தெரிஞ்சிடும் ஒரு 15 மினிட்ஸ்ல, அதனால இப்போ நான் சொல்லலை. இதுல இருந்து என்ன நாங்க எக்ஸ்பெக்ட் பண்றோம்னா, இந்த ஐடியாஸ் இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, right from IIT, M Sand association, M Sand experts, அது மட்டும் இல்லாம பிரைவேட் பார்ட்னர், செயில்ல இருந்து நிறைய பேர் இருக்காங்க. அவங்க இந்த ஐடியாஸ் பார்த்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் ஒரு மிகப்பெரிய இஷ்யூ எம்சாண்ட் செக்டர், அதை எப்படி நம்ம கமர்ஷியலைஸ் பண்ணலாம், அதை எப்படி அப்ஜெக்டிஃபை பண்ணலாம், அதை எப்படி பெருசா கொண்டு போகலாம்னு அதுல இருந்து எடுக்கலாம். இன்னொரு செகண்ட் ப்ரைஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது BIM, business integration management. Yes, அந்த சாஃப்ட்வேர் ரொம்ப யூனிக்கா இருந்தது. 3Dல இருந்து 4Dல இருந்து நிறைய ஆஸ்பெக்ட்ஸ் கொண்டு வரலாம். Last but not the least coconut ஹஸ்க்ல இருந்து எப்படி நம்ம தயார் பண்ணலாம், அந்த மாதிரி நிறைய ஐடியாஸ் வந்திருக்கு. அதுல இருந்து பெஸ்ட் 3 எங்க அவார்ட் கொடுக்குறோம். ஸோ இதுதான் எங்களோட அப்ஜெக்டிவ். நாங்க not only M-Sand, நாங்க பில்டிங் மெட்டீரியல்ஸ்ல ஒர்க் பண்றோம், ஹவுசிங் ஃபினான்ஸ், ஸ்டார்ட் அப்ல டெக். இப்போ டெக் ஃபுட்ல இருக்கு, டெக் ஃபினான்ஸ்ல ரொம்ப ஃபேமஸ், ஆனா ஷெல்டர்ல ரொம்ப கம்மியா இருக்கும், அதுலயும் நாங்க ஒர்க் பண்றோம். Last but not least construction services, இதுதான் எங்களோட மேஜர் வெர்டிகல்ஸ். ஸோ நாங்கள் இந்தியாவில் 2017லேருந்து இருக்கோம். We expect to increase the affordable housing market தமிழ்நாட்டில், and we will slowly expand to India.